கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு இரண்டு விஷயங்கள். ஒன்று, செசிலி அம்மாளுடைய விழாவை, நினைவை இன்று திருச்சபை சிறப்பிக்கிறது. எல்லா பங்குகளிலும் இதை கொண்டாடுகின்றார்கள். காரணம், எல்லா பங்குகளிலும் பாடகர் குழு என்று ஒன்று இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பாட்டு என்பது எல்லாரும் பாடணும், அதுதான் பாட்டு. அந்த குழுவினர் மட்டும் பாடிட்டு மற்றவன்லாம் உட்காந்து போனால் அது பாட்டு கச்சேரி. வழிபாடு, கொண்டாட்டம் என்று சொன்னால் அனைவரும் பாட வேண்டும். இதுதான் முதல் கருத்து. இரண்டாவது, நற்செய்தியின் அடிப்படையிலே இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகின்ற செய்தி. அன்புக்குரியவர்களே, சமீபத்திலே கைரோஸ் என்ற ஒரு அகில இந்திய அளவிலே இளைஞர்களுடைய ஒரு மிகப்பெரிய கூடுகை நடைபெற்றது நமது புதுச்சேரியிலே. ஏராளமான இளைஞர்கள் வந்திருந்தார்கள். 5000 என்று எதிர்பார்க்கப்பட்டது, அதை விட கொஞ்சம் கம்மியாகத்தான் வந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த கூட்டத்திலே பாடல்கள் இடம்பெற்றது. இது எப்படி இருந்தது, என்ன இருந்தது, அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு கவலை இல்லை. ஆனால் பாடல்கள் இடம்பெற்ற பொழுது அந்த பாடல்களிலே, அந்த ஜெபங்களிலே, அந்த நிகழ்வுகளிலே அந்த பிள்ளைகளெல்லாம் எவ்வளவு உற்சாகமாக இருந்தார்கள், எவ்வளவு ஒரு ஈடுபாட்டோடு இருந்தார்கள், எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்ந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, எது மேடை? மேடையிலிருந்து பாடுகின்ற அதுவா மேடை, அல்லது ஏராளமான பிள்ளைகள் கீழே நின்று ஆடி பாடுகின்றார்களே அது மேடையா என்ற அளவுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அதுதான் உண்மையான கொண்டாட்டம், அதுதான் உண்மையான வழிபாடு. காரணம், ஏதோ ஒருவர் பாடுகின்றார்கள், மற்றவர்கள் எல்லாம் அமைதியாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது பெர்ஃபார்மன்ஸ். ஆலயத்திலே அது நமக்கு தேவையில்லை. மாறாக எல்லோரும் சேர்ந்து பாட வேண்டும். அதனால் பாடுபவர்களை நாம் குறை சொல்லக்கூடாது. காரணம், நீங்கள் தான் பாடல, நானாவது பாடுறேன் என்ற முறையில் தான் நாம் இருக்கின்றோம். ஆனால் பெரும்பாலும் நிறைய இடங்களிலே இந்த குறை இருக்கிறது. பாடுகிறீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. காரணம், பாடல் என்று சொல்லக்கூடியது ஒவ்வொருத்தருக்கும் ஒருவேளை மைக்கு கொடுத்தாக்கா அது என்ன மாதிரி நிலையில் போகும் அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். பாடுறவங்கெல்லாம் பாட்டுக்காரங்க அப்படின்னு கிடையாது, பாடுறதெல்லாம் பாடு அப்படின்னும் கிடையாது. மாறாக நம்முடைய வாய் திறந்து பாடுகின்ற பொழுது கடவுளை புகழ்கின்றோம், கடவுளை நாம் போற்றுகின்றோம் என்பதை அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எல்லோரும் பாடகர்கள் தான். ஆனால் நமது பங்கிலே பாடகர் குழு என்று ஒரு குழுவினர், அதற்கும் ஒரு வழிகாட்டுதல், ஒரு தலைவர் என்ற வகையிலே இயங்கிக் கொண்டிருப்பது பாராட்டக்கூடியது.
எத்தனை திருப்பலி என்றாலும் அந்த திருப்பலியிலே ஆஜராகக்கூடிய நம்முடைய பாடகர் குழுவினர் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள் என்பதை வாழ்த்தாமல் பாராட்டாமல் இருக்க முடியாது. எனவே முதலிலே எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், சிறப்பாக பாடற் குழுவினருக்கு நம்முடைய பாராட்டுக்கள். இது ஏன் செசிலி அம்மா கூட நாம் இணைக்கின்றோம் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, செசிலி அம்மா பாடகர்களுடைய பாதுகாவலர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் செசிலி அம்மாள் மிகப்பெரிய ஒரு பாடகி என்று சொல்வதற்கு இல்லை. செசிலி அம்மாள் 2ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்து மரித்த ஒரு மறைசாட்சி. எனவே அவர் மறைசாட்சி என்பதைத்தான் அதிகமாக நாம் பார்க்கின்றோம் அவருடைய வரலாற்றிலே. மேலாக அவருடைய பாடகர் பாடகி என்ற வகையிலே அவருடைய வாழ்வு என்பது மிக சொற்பமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அவர் மறைசாட்சியாக இருந்தார். எப்படியெல்லாம் மறைசாட்சியாக இருந்தார் என்று சொன்னால், அவர் ஒரு ரோமை குடிமகள். எனவே ஒரு ரோமையினை அவர்கள் திருமணம் செய்து வைத்து விட்டார்கள், வலேரியன். இவன் ஒரு புறவினத்தானவனாக இருந்ததினால், கடவுள் நம்பிக்கை இல்லாதவனாக இருந்ததினால், அந்த கடவுள் நம்பிக்கையை கொடுத்து கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தி நல்ல ஒரு கிறிஸ்துவனாக மாற்றிய பெருமை இந்த செசிலியம்மாளுக்குத்தான் உண்டு. அதைத் தொடர்ந்து இரண்டு பேருமே சேர்ந்து எத்தனையோ எத்தனையோ மக்களுக்கு கிறிஸ்துவை அறிவித்தார்கள். கிறிஸ்துவை அவர்கள் அறிவித்து தன் பக்கம் இழுத்தார்கள். அது மட்டுமல்ல, ஏராளமான கிறிஸ்துவர்கள் அப்பொழுது இறந்தார்கள். இறந்தவர்களை அடக்கம் செய்யக்கூடாது, கிறிஸ்தவர்களை அடக்கம் செய்யக்கூடாது, அவர்களை அப்படியே கைவிட்டு விட வேண்டும் என்பதுதான் அன்றைய ரோமை பேரரசர்களுடைய ஒரு நிலையாக இருந்தது. ஆனால் இவர்கள் இருவரும் ரகசியமாக அவர்களையெல்லாம் அடக்கம் செய்திருக்கின்றார்கள். அந்த அடக்கம் செய்த இடம்தான் இன்றைக்கு ரோமையினுடைய மதிர்ச்சுவரின் வெளியிலே இருக்கக்கூடிய இடங்களிலே நாம் பார்க்கின்ற பதுங்கு குழிகள், கேட்டகோம்ஸ் என்று சொல்வார்கள். ஏராளமான கல்லறைகள் அங்கே இருக்கிறது. அதையெல்லாம் குடைந்து கல்லிலே செய்யப்பட்ட கல்லறையாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ரோமை என்பது மிகப்பெரிய மலைகள் எல்லாம் அங்கே கிடையாது. ஆனால் Rome is built on 7 hills என்று சொல்வார்கள். அப்படி என்றால் அது மலை போன்ற ஒரு குன்று. அந்த குன்று என்பது ஒரு மண் மேடாக இருக்கலாம், அல்லது ஒரு சுண்ணாம்பு பாறையாக சேர்ந்த ஒரு இடமாக இருக்கலாம். ஆனால் எது எப்படியோ ரோமையினுடைய இன்றைக்கும் கூட ரோமில் இருக்கக்கூடிய தண்ணீர், the densest content of calcium என்பது அன்றையிலிருந்து இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு கால்சியம் என்பது மிக அதிகமானது. எனவே தான் அந்த தண்ணீரை அவர்கள் நேரடியாக குடிப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பலவிதமான தண்ணீர் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருகிறது என்று இன்றைக்கும் சொல்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த குன்றுகள் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்குரிய அடியிலே பார்த்தோம் என்றால் எல்லாம் சுண்ணாம்பு பாறைகள், அவ்வளவு ஒரு இறுக்கமான பாறைகள் இருப்பதை பார்க்கின்றோம். அதுபோன்ற இடங்களில்தான் இவர்கள் பதுங்கு குழிகளை தோண்டி அங்கே திருப்பலி கொண்டாடி இருக்கின்றார்கள், ஜெப வழிபாடு நடத்தி இருக்கின்றார்கள், ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்கின்ற அந்த கூடுகை நிகழ்வு நடத்தி இருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இறந்தவர்களை அங்கே அடக்கம் செய்திருக்கின்றார்கள். காரணம், இறந்தவர்கள் உயிர்ப்பார்கள், அவர்கள் அந்த உடலோடு அவர்கள் எழும்புவார்கள். எனவே அவருடைய உடலை அங்கே அடக்கம் செய்கின்ற நல்ல ஒரு பாரம்பரிய பழக்கத்தை அவர்கள் கொண்டிருந்தார்கள். இதை செய்தது யார் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, இந்த செசிலி அம்மாளும் அவருடைய துணைவரும் தான் இதை செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கும் அதுபோன்ற பதுங்கு குழிகள் பல்வேறு இடங்களிலே சென்ட் கலிஸ்தோ, சென்ட் செபஸ்தியானோ என்றெல்லாம் பலவிதமான பெயர் கொண்ட இடங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று சாந்த சிசிலியா என்று சொல்லக்கூடிய ஒரு இடமும் இருக்கிறது. அங்கேயும் இறந்தவர்களை அடக்கம் செய்த அடையாளங்கள், கல்லறைகள் இன்றைக்கும் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இப்படி செய்ததனால் அந்த மன்னன் என்ன செய்கின்றான்? இதை கேள்வியுற்று இவர் ரோமை குடிமகளாக இருந்தாலும் கூட அவருக்கு தண்டனையை கொடுக்கின்றான். என்ன தண்டனை என்று சொன்னால், தலை வெட்டுண்டு சிரசு வெட்டுண்டு அவரை சாகடிக்க வேண்டும். அவர் இவ்வாறு தான் இரத்தம் சிந்தி மறைசாட்சியாக மரித்தார் என்பதனால் இன்றைக்கு அவரை மறைசாட்சியாக போற்றுகின்றோம். அவருடைய நினைவாக இன்றைக்கும் இந்த சிகப்பு உடை அணிந்து இன்றைக்கு திருப்பலியை நாம் கொண்டாடுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இப்படி இருக்க இவர் எப்படி பாடகர்களுடைய பாதுகாவலராக வந்தார் என்று சொன்னால், அவருடைய திருமணத்தின் பொழுது கூட, அந்த திருமண வைபவத்தில் கூட அவர் இறைவனை புகழ்ந்து பாடினார் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த குறிப்பின் அடிப்படையிலே அவரை இறைவனை புகழ்கின்ற ஒரு பாடகி என்று புரிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, திருமணத்திற்கு பிறகு அந்த வலேரியனை மாற்றிய பிறகு வலேரியனோடு இணைந்து அவர்கள் இறை வேண்டலிலேயும் இறை புகழ்ச்சியிலேயும் இருந்தார்கள் என்பதும் கூட குறிப்பிடப்படுகிறது. எனவே தான் அவர் இறைவனை புகழ்ந்த பாடகி செசிலியம்மாள் என்ற ஒரு நிலையையும் அந்த ஒரு பேற்றையும் இன்றைக்கும் பாடகர்களுடைய பாதுகாவலி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையையும் பெற்றிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு காலத்திலே இது மிகப்பெரிய ஒரு விழாவாக பிரான்ஸ் நாட்டிலே கொண்டாடி இருக்கின்றார்கள். காரணம், பிரான்ஸ் நாடு, அதுவும் குறிப்பாக பாரிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் தலைநகர் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய நாகரிகத்தினுடைய உச்சமான ஒரு இடம் தலைநகரம் என்று சொன்னால் பாரிஸ் என்பதுதான். எனவே இந்த நாகரிகத்தினுடைய ஒரு வெளிப்பாடு, இந்த மக்களுடைய ஒரு கலாச்சார ஒரு கலையினுடைய வெளிப்பாடு என்று சொன்னால் இசை என்பதாகும். இந்த இசைக்கும் தலைமையாக ஒரு இடமாக இருந்தது என்று சொன்னால் அது பாரிஸ் நகரம்தான். அப்படிப்பட்ட ஒரு கிளாசிக்கல் மியூசிக்கல் சென்டர் என்ற வகையிலே பாரிஸ் ஒரு காலத்திலே இருந்தது. இன்றைக்கு என்னென்னமோ இசையெல்லாம் கொண்டு வந்து எல்லாவற்றையும் மாற்றிவிட்டார்கள், தலைகீழ் ஆக்கிவிட்டார்கள். அந்த ஒரிஜினல் பெரிய அந்த கலை எல்லாம் இன்றைக்கு போய்விட்டது என்றுதான் நாம் சொல்ல முடியும். அந்த வகையிலே இன்றைக்கும் இந்த பிரான்ஸ் நாட்டிலே செசிலியம்மாள் விழா என்று சொன்னால் அந்த அளவுக்கு பெருமையாக அவர்கள் கொண்டாடுகின்ற ஒரு பாரம்பரியத்தையும் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம் என்று அகுஸ்தினார் சொன்னார். காரணம், இறைவனை பாடுகின்ற பொழுது நம்முடைய உள்ளம் எண்ணம் எல்லாம் இறைவன்பால் எழுந்து இறைவனுக்கு ஏற்ற வகையிலே நாம் புகழ்ச்சி செலுத்துகிறோம் என்பதன் அடிப்படையில் தான் இந்த வார்த்தைகளை புனித அகுஸ்தினார் சொன்னார். எனவே பாடல் என்பது இறைவனுக்கு நாம் செலுத்துகின்ற புகழ்ச்சி பலி வழிபாடு என்பதை உணர்ந்தவர்களாக செசிலி அம்மாளை போன்று நாமும் இறைவனை புகழ்வோம், பலி செலுத்துவோம், ஆண்டவரை வழிபடுவோம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்கின்றார். என் இல்லம் இறைவேண்டலின் வீடு, ஆனால் நீங்கள் அதை கள்வர் குகையாக்கிவிட்டீர்கள் என்று சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, இது வெளிப்புறத்தில் மட்டுமல்ல, நம்முடைய உட்புறத்திலேயும் கூட ஆண்டவர் இந்த எச்சரிக்கையை கொடுக்கின்றார். இன்றைய மாலை திருப்பலியிலே இதை பற்றிய ஒரு விளக்கத்தை நான் விரிவாக உங்களுக்கு மறைவுரையிலே சொல்லுவேன். ஆனால் ஒரே ஒரு சிறிய கருத்தை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், இறை வீடு என்று சொல்லக்கூடியது எது என்று சொன்னால், உண்மையிலேயே இறை வீடு என்பது நமது உள்ளம்தான். காரணம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்கின்றார். காற்று இல்லாத இடம் இருக்கிறதா? இல்லை. அதுபோன்றுதான் இறைவனும் எல்லா இடத்திலும் பரவி விரவி இருக்கின்றார். ஆனால் என் உள்ளத்திலே உயர் பிரசன்னமாக இருக்கின்றார். அந்த உள்ளம் இறைவனுடைய வீடு. அதை நாம் கள்வர் குகை ஆக்கக்கூடாது என்பதை மட்டும் மனதில் வைத்து ஒவ்வொரு முறையும் நற்கருணை வாங்குகின்ற பொழுது நான் இறைவனுடைய வீடாக இருக்கின்றேன். இறைவன் வீடு, ஒய்கோஸ் என்பதுதான் கிரேக்க வார்த்தை. இதிலிருந்து தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் வருகிறது. ஒய்கோஸ், ஒய் என்று சொன்னால் வீடு, கிரேக்க மொழியில் ஒய்க் என்று சொன்னால், தெயோட்டோகோஸ் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய அந்த வீடு என்பதாகும். இறைவன் தெயோ இருக்கக்கூடிய வீடு ஒய்கோஸ் என்ற வகையிலே அன்னை மரியாவை தெயோட்டோகோஸ் என்று சொன்னார்கள். இறைவனுடைய வீடு, இறைவனுடைய இல்லம், இறைவனை தாங்கிய ஒரு உள்ளம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நாமும் அதே தெயோட்டோகோஸ் என்ற அந்த ஒரு வகையிலே அன்புக்குரியவர்களே, நாமும் இறைவனுடைய இல்லமாக உன்னுடைய உள்ளத்திலே இறை பிரசன்னத்தை தாங்கியவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து வாழ இறையருளை வேண்டுவோம். ஆமென்.